ஹாய் மக்களே, welcome to A to Z Chennai Realestate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு சூப்பரான ஒரு தனி வீடு பார்க்க வந்திருக்குங்க. ஆயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் கட்டின வீடு தான் இது. ஒரு நார்த் ஃபேஸிங் என்ட்ரன்ஸ் வச்சு ஒரு சூப்பரான வீடு. உங்களுக்கு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா நைன்டி த்ரீ லேக்ஸ் வருங்க. கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க. நல்ல அழகான சிமெண்ட் ரோடு போட்டு நல்ல ஒரு சூப்பரான லொக்கேஷன். பக்கத்துலேயே பார்க் இருக்குது, schools, colleges, main bus stop வந்து ஜஸ்ட் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் உங்களுக்கு வந்து இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு கிராண்டியரான எலிவேஷன். எலிவேஷன் தாண்டி வந்தோடனே மெயின் கேட்டு. மெயின் கேட் வந்து நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான எம்எஸ்ல உங்களுக்கு வந்து கேட்டு ஸ்கொயர் டியூப் ராடில் பண்ணியிருக்காங்க. உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு இனோவா டைப் கார் கூட நீங்கள் நிறுத்தலாம். அந்த அளவுக்கு ஒரு ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங். கார் பார்க்கிங்லேயே வந்து பார்த்தீங்கன்னா எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு மேலே வந்து ஃபால் சீலிங் அழகாக பண்ண மாதிரி ஒரு செட்டப் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன், ஒரு டேப் டேப்பு அது எல்லாமே வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாக இருக்குங்க இந்த ஃப்ரண்ட்டில் இருக்க செட் பேக்கு. அதுல இருந்து வந்தீங்கன்னா கார் பார்க்கிங் அழகாக ரஃப் டைல்ஸ் போட்டு நல்லா அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. செட் பேக் வந்து டூ ஃபீட் செட் பேக் இந்த சைடில் போயிட்டு பேக் சைட்லேயும் வரலாங்க. மெயின் டோர் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு நார்த் ஃபேஸிங்கில் இந்த மெயின் டோர் நல்ல ஒரு லேட்டஸ்ட் டிசைனில் உங்களுக்கு வந்து டீக்கில் பெரிய டோர் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே வந்து அழகான ஒரு நைட் லேம்பும் உங்களுக்கு சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே என்ட்ரானிங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு ஹால் தாங்க. ஹால் எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்க. நல்ல ஒரு மூணு ஜன்னல் வச்சு உங்களுக்கு வந்து இந்த ஹால் வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. இது வந்து டிவி யூனிட் நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்பில் இருக்குது. மேலே எல்இடி ஸ்பாட் லைட் நல்ல ஒரு லேட்டஸ்ட் டிசைனில் ஒரு கண்ணை கவர்ற மாதிரி சூப்பராக வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்த்தாலே வந்து சூப்பராக வந்து பிடிக்குதுங்க உங்களுக்கு. எனக்கும் பிடிச்சிருக்கு, உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து ஒரு ஷோ கேஸ் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாகவே வந்து உட்டில் வந்து உங்களுக்கு வந்து ஷோ கேஸ் வந்து பண்ணியிருக்காங்க. கீழே ஒரு கபோர்ட் செட்டப்பும் உங்களுக்கு வந்து அழகாக கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு தேவையான விஷயம்லாம் இங்கே வச்சுக்கலாம். ப்ளஸ் இங்கே ஒரு இது வந்துடும், வாஷ் மிஷின் வந்துருங்க இங்கே. அதுக்கு கீழே வந்து உங்களுக்கு யூட்டிலிட்டி கொடுத்துருக்காங்க. ஒரு கிளாஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் சைடில் தனியாக வந்து டைனிங் ஏரியா. டைனிங் ஏரியாவோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏழுக்கு ஒரு எட்டுன்ற சைஸில் டைனிங் ஏரியா. அதுக்கு தனியாக வந்து உங்களுக்கு வந்து அழகாக வந்து ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து ஹாலோட வியூ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. டைல்ஸ் வந்து நல்ல ஒரு மார்பிள் ஃபினிஷில் டைல்ஸு பார்க்கறதுக்கும் ரொம்ப அற்புதமாகவும் அழகாகவும் இருக்குங்க. இந்த சைட்லேருந்து உங்களுக்கு வந்து இந்த இதோட வியூ காட்டுறேன் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாக இருக்குங்க. இப்படி வந்தீங்கன்னா கிச்சன். கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாயு முறை அமைச்சு கொடுத்துருக்காங்க. இல்லை ஓப்பன் டைப் கிச்சன் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே ப்ரொஃபைல் ஹேண்டில் வச்சு ஒரு லேட்டஸ்ட் டிசைனில் உங்களுக்கு வந்து எல்லா ஹேண்டிலும் சாஃப்ட் க்ளோஷரில் உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்கறதுக்கு எல் டைப்பில் கவுண்டர் டாப்பு, நல்ல ஒரு அழகான ஸ்பைஸ் ரேக்கு, டைல்ஸும் நல்லா சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே லாஃப்ட்டும் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு செட் பேக் ஏரியா போகிறதுக்கு டோரு, அது வந்து வாட்டர் ப்ரூஃப் டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இங்கே ஒரு இது மிரர் கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு வாஷ் பேஷனும் வச்சு கொடுத்துருவாங்க. இது ஒரு காமன் ரெஸ்ட் ரூம். அழகாக வந்து உங்களுக்கு வந்து வெளியிலேயே வந்துருங்க. ரெஸ்ட் ரூமில் கொஞ்சம் வேலை இருக்குது, அதனால பூட்டி வச்சுருக்காங்க. ஒரு அஞ்சுக்கு ஏழுன்ற சைஸில் ரெஸ்ட் ரூம் இருக்குங்க. இது set back area. Set back ஏரியாவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா அழகாகவே இருக்குங்க. பாருங்கள், ஃப்ரண்ட் சைடில் போகலாம். அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு வந்து செட் பேக் நல்லா அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் உங்களுக்கு வந்து ஒரு வாஷ் பேஷின் ப்ளஸ் வந்து வாஷிங் மிஷின் ப்ரொவிஷனும் இங்கேயே கொடுத்துருக்காங்க. இது பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமான லுக்கில் அழகாக இருக்குங்க. ஸோ இது வந்து பார்த்துட்டோம். வாங்க மாஸ்டர் பெட்ரூம் பார்த்துடலாம். இது வந்து மாஸ்டர் பெட்ரூம். இந்த மாஸ்டர் பெட்ரூமோட டோரும் நல்ல அழகான ஒரு ப்ளஸ் டூ டோர் தான். பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாக இருக்குங்க. உள்ளே என்ட்ரு ஆனீங்கன்னா நல்ல ஒரு பெரிய சைஸில் விண்டோ கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு ட்ரெஸ்ஸிங் யூனிட்டும் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம் பாருங்கள் எவ்வளோ ஸ்பேஷியஸாகவும் மேலே வந்து ஸ்பாட் லைட் போட்டு உங்களுக்கு வந்து ஃபேன் ஃபிட்டிங் எல்லாமே போட்டிருக்காங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு பல்பு கூட நீங்கள் வந்து வாங்கி ஃபிட் பண்ணணும் தேவையில்லைங்க. அதுக்கேற்ற மாதிரி நல்லா அழகாகவே பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினொன்றுக்கு பதினாலுன்ற சைஸில் இந்த பெட்ரூம் இருக்குங்க. பெட்ரூம்லேருந்து இது வந்தீங்கன்னா ஒரு அட்டாச் டாய்லெட், ஒரு அழகான ஒரு டபுள் பிசி டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபிட்டிங்கும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பிராண்டட் ஃபிட்டிங் போட்டு ஒரு அஞ்சுக்கு எட்டுன்ற சைஸில் இந்த ரெஸ்ட் ரூம் நல்லா அழகாகவே இருக்குங்க. பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாக இருக்குது. இங்கே ஒரு கபோர்டும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த கபோர்டும் ஃபுல்லாகவே வுட்டில் நல்ல ஒரு டெப்த்தான கபோர்டு தாங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு அழகாகவே இருக்குங்க இந்த கபோர்டு. ஸோ ரெண்டு பெட்ரூம், ஒரு பெட்ரூம் பார்த்துட்டோம். வாங்க இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம் பார்த்துடலாம், எப்படி அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. இதோட டோரு நல்லா அழகான ப்ளஸ் டூ டோர் தான். உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஓரளவு காம்பேக்ட் சைஸான இந்த பெட்ரூம் இருக்குங்க. ஒரு ஒம்போதுக்கு பத்துன்ற சைஸில் இந்த பெட்ரூம் இருக்குது. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே அழகாக கால் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் வந்து ஃபுல்லாக கபோர்டும் நல்லா அழகாக பண்ணியிருக்காங்க. டைல்ஸும் வந்து நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி டைல்ஸும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட் பண்ணுறோம். அது வேணால் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் லைக் பண்ணுங்கள். இதே போன்ற அழகான வீடியோவில் அடுத்தவங்களை சந்திக்கிறேன். டாடா, see you, bye.